நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. தற்பொழுது பெண்களுக்கென பிரத்யேகமான ஒரு திட்டத்தினை கொண்டு வந்துள்ளது. அதாவது கனரா ஏஞ்சல் திட்டம். இந்த கனரா ஏஞ்சல் திட்டத்தில் அக்கவுண்ட் ஓபன் செய்யும் பெண்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகளை வழங்குகிறது. அதில் 3 லட்சம் முதல் 10 லட்சம் வரை கேன்சர் பாலிசி இலவசம். மேலும் அக்கவுண்ட் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் அவர்களுடைய கணவர்களுக்கும் இலவச ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பாலிசி உள்ளது. இந்த அக்கவுண்ட் ஓபன் செய்யும் நபர்களுக்கு எஸ்எம்எஸ்ற்கான சேவை கட்டணம் பிடிக்கப்படாது. மேலும் நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ், ஐஎம்பிஎஸ் சேவை கட்டணம் பிடிக்கப்படாது. மேலும் ஏடிஎம்மில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் வரை பணம் எடுக்கலாம். பெண்களுக்கென தொடங்கப்பட்டுள்ள இந்த கனரா ஏஞ்சல் திட்டத்தில் மூன்று விதமான திட்டங்கள் உள்ளன. அதாவது லாவெண்டர், ரோஸ், ஆர்ச்சிட். இதில் அக்கவுண்ட் தொடங்கும் பெண்கள் மினிமம் குவார்டர்லி ஆவரேஜ் பேலன்ஸ் லாவெண்டராக இருந்தால் 5000 ரூபாய், அதாவது மாதம் தோராயமாக 1700 ரூபாய். ரோஸ் திட்டமாக இருந்தால் 30,000 ரூபாய், அதாவது தோராயமாக மாதம் 10,000 ரூபாய் மெயின்டைன் பண்ண வேண்டும். மேலும் ஆர்கிடாக இருந்தால் 1 லட்சம் ரூபாய், அதாவது மாதம் தோராயமாக 33,500 ரூபாய் மெயின்டைன் செய்ய வேண்டும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல பெண்களுக்கென பிரத்யேகமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலமாக நீங்க அக்கவுண்ட் ஓபன் செய்யும் பொழுது பலவிதமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. மேலும் இதுல மூன்று திட்டங்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எது வசதியா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்க கணக்கு ஓபன் பண்ணீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்கு. மேலும் இந்த திட்டம் சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.